ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகுதுன்னா அதுக்கு அவங்க தாத்தா பாட்டன் பாட்டி செய்த புண்ணியம் நிறையா இருந்தால் உடனே நல்ல கல்வி, உடனே திருமணம், திருமணத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம், பத்து பதினஞ்சு வருஷங்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இவ்வளோதான் விஷயம். ஆனால் ஜோதிட ரீதியாக பார்த்தா இந்த திருமண தாமதத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா களத்திர தோஷம் அப்படின்னு அர்த்தம். அந்த களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் இதெல்லாம் நிறைய காரணமாக இருக்குது. இதுக்கு போக்குவதற்கு என்ன வழிமுறைகள் என்பதை இந்த வீடியோ செஷன்ஸில் பார்த்துடலாம். பொதுவாக வந்து கல்யாணமாகி ஒரு பெண் வீட்டுக்கு வந்தாலோ அல்லது நம் வீட்டிலேயே ஒரு பெண் கல்யாணத்திற்கு தயாராக இருந்தாலோ அந்த பெண்ணின் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருக்கிறதான்னு முதல்ல பார்க்கணும். அடுத்த வருடம் வருடத்துக்கு அந்த ஒவ்வொரு பெண்களும் வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருக்க வேண்டும். பொதுவாக அந்த காலத்தில் எல்லாரும் விரதம் இருந்தாங்க. கௌரி நோன்பு இருந்தார்கள், வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தார்கள். வருடத்துக்கு ஒரு முறை சுமங்கலி பூஜை நடக்கும். அந்த சுமங்கலி பூஜையை வீட்டில் நடத்தினார்கள், நடத்தும் இடத்திற்கு சென்றார்கள்.